வாழ்க்கையில உங்க லட்சியம் என்ன?
அழறவங்களை சிரிக்க வைக்கணும், சிரிக்கிறவங்களை சிந்திக்க வைக்கணும். அதுதான்.
எங்க அண்ணி இருக்கே, எங்க அண்ணி அவங்க வீட்டு ஆளுங்க வர்றாங்கன்னு தெரிஞ்சிருச்சுன்னு வச்சுக்கோங்க, என்னங்க ஆட்ட போடிங்க, மாட்ட வெட்டுங்க, கோழிய போடிங்க, மீனை வருங்க, எத்தனைங்க.
அருமை, அற்புதம்,
நான் யாரு?
என் பிள்ளைங்களுக்கு அப்பன்.
உனக்கு யாரு?
புருஷன்.
உங்க அப்பனுக்கு யாரு?
மட்டமான மருமகன்.
எது?
மூத்த மருமகன் என்ன
தெரியுதா? உன் பிள்ளைகளுக்கு அப்பன், உனக்கு புருஷன், உங்க அப்பனுக்கு மருமகன். இப்படி மூணு போசிங்க முழுசா வச்சுக்கிட்டு நாயா அலைகிறேன்.
நீ காலேஜுக்கு போகும்போது எலக்ட்ரிக் ட்ரெயின்ல அடிபட்டு சாக கிடந்த உனக்கு 3 பாட்டில் ரத்தம் கொடுத்து காப்பாத்தின இந்த அப்பாவி அம்மையப்ப முதலியார் கிட்ட பேசுறேன்னு தெரியல இல்லையா?
தெரியல, தெரியல, தெரியல.
அப்ப வீட்டை விட்டு வெளியில போடா நாயே.
சொல்லுங்க மாமா குட்டி.
லாங் டிரைவ், லாங் டிரைவ் போலாமா?
சொல்லுங்க மாமா குட்டி. சொல்லுங்க மாமா குட்டி. சொல்லுங்க மாமா குட்டி.
லாங் டிரைவ், லாங் டிரைவ் போலாமா?
சொல்லுங்க மாமா குட்டி. சொல்லுங்க மாமா குட்டி.
காதலிக்கிறவனுக்கும் கல்யாணம் முடிச்சவனுக்கும் என்ன வித்தியாசம்?
என்ன வித்தியாசம்?
காதலிக்கிறவன் தேனா பேசுவான், கல்யாணம் முடிச்சவன் தானா பேசுவான்.
அது உண்மைதான்.
என்னது தலைமுடி எங்க வெட்டின?
இது பெஸ்ட் ஆஃப் அமெரிக்கா.
என்னது பஸ் ஸ்டாண்ட் அமெரிக்காவா?
இல்ல, நானே வெட்டிக்கிட்டேன்.
திரும்ப என்னடா அது சடனாய் மாதிரி?
இது நீ மாடல்.
நீ மாடல் இல்ல, நாய் மாடல்.
நீயும் நானுமா ஊரை விட்டு போய்
அதோ தெரிஞ்சு பாரு நிலா. அந்த நிலா சாட்சியா வச்சு உன் கழுத்துல நான் 3 முடிச்சு போட போறேன்.
3 என்னடா, 3000 கூட போடு. ஆனா என்ன பிரயோஜனம்? அம்மன் ஜல்லிக்கு பிரயோஜனம்டா.
அதெல்லாம் உனக்கு ஒண்ணும் தெரியாது. நான் ஆம்பளை அமாவாசை
அடிச்ச செத்துருவேன்.
இந்த திமிருக்காக தானே நானும் உன்னைய புளியங்கொம்ப பிடிச்சு தொங்குற மாதிரி தொங்குறேன். வாங்க ஐத்தே மாமே, ஆசையோட வந்தா உங்க மகன் பேசுற பேச்ச கேட்டியல்ல. ஏன் மாமா கல்யாணம்
5000 ரூபா இருந்தா காய்கறி கடை வைப்பேன், 50,000 ரூபா இருந்தா மளிகை கடை வைப்பேன், 5 லட்சம் இருந்தா டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் வைப்பேன்.
ஆமா, எவ்வளவு வச்சிருக்க?
1 ரூபாய் 25 காசு வச்சிருக்கேன்.
1.25 ரூபாயா?